அவர்கிட்ட கோபாக்கினை இல்லைன்னா, அந்த கோபாக்கினை தண்டனையை தரலனா அன்புக்கும் மன்னிப்புக்கும் அர்த்தமே இருக்காது. நல்லா கவனிங்க, அன்புக்கும் மன்னிப்புக்கும் அர்த்தமே இருக்காது.
யெகோவாயீரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமே. யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீர், என் தேவை எல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு, நீர் மாத்திரம் போதும். யெகோவா ஏலோயிம் சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாகினே. யெகோவா பரிசுத்த உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லை. யெகோவா ஷாலோம் என் சமாதானம் தந்தி என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு, நீர் மாத்திரம் போதும்.
மனுஷனுடைய மூளை வந்து அபார சக்தி உள்ள ஒரு காரியம். அப்போ தேவனுடைய சாயலின்படி ரூபத்தின்படி மனுஷன் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். எந்த தேவனுடைய சாயல்? அன்பாகவே இருக்கிறார்னு சொல்லியிருக்கிறார் அந்த தேவன். அவரை மாதிரியே அவன் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அந்த தேவன் ஒரு சக்தி அல்ல, ஒரு எனர்ஜி அல்ல, ஒரு உணர்ச்சி அல்ல, ஒரு ஒரு ஆசை அல்ல. அந்த தேவன் ஒரு நபர். அவர் ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் இருக்குதோ அத்தனையும் அவருக்கு இருக்குது. ஏன்னா மனுஷன் அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்டவன். அவனை பார்த்தா தெரியுது அவருக்கு என்ன இருக்குன்னு. நான் எப்படி ஒரு காரியத்தை தகவலை சேகரித்து அனலைஸ் பண்ணி அதை ப்ரொஜெக்ட் பண்ணி திட்டமிட்டு சில காரியங்களை செய்ய முடியுதோ, எனக்கு திட்டமிட்டு ஒரு கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடை கட்டி ஒரு கல்யாணம் கட்டி பிள்ளைகளை பெ பண்ண முடியுது இல்லையா? அது அப்படிதான் தேவன். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை உடையவர் தான் தேவன். அவர் ஒரு நபர். தேவன் அன்பாகவே இருக்கிறார்ன்றது அவர் ஒரு சக்தியாக இருக்கிறாரு, ஒரு உணர்ச்சியாக இருக்கிறாருன்னு சொல்றதுக்காக யோவான் அப்படி சொல்லவில்லை. தேவன் அன்பாகவே இருக்கிறாருன்னு என்ன அர்த்தத்தில் சொல்றாரு? அப்ப தேவன் எப்படி இருக்கிறாராம்? அவரை குறித்து வர்ணிக்க வேண்டும் என்றால், அவரை குறித்து விவரித்து சொல்ல வேண்டும் என்றால், god is லவ்ங்கிறது தான் highest expression of his person person. தேவன் அன்பாகவே இருக்கிறார்ன்றது தான் அவரை பற்றி நாம் சொல்லக்கூடிய மிக உயர்ந்த வர்ணனை, அவரை வர்ணிக்கக்கூடிய மிக உயர்ந்த ஒரு வார்த்தைகள் என்ன? தேவன் அன்பாகவே இருக்க. மிகச்சிறந்த வார்த்தையில, உயர்ந்த வார்த்தையில அவரை சொல்லணும்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு சொல்லலாம். அவர் ஒரு நபர், அவர் எப்படி இருக்கிறார்னு சொல்லணும்னா இப்படி சொல்லலாம். இதுதான் உயர்ந்த முறையில் சொல்றது அப்படிங்கிறார். அவ்வளோதான். எத்தனை பேர் வழங்கு நான் சொல்றது? ரெண்டாவது ரெண்டாவது காரியம், தேவன் அன்பாகவே இருக்கிறார்ன்றத இன்னும் சிலர் தங்களுடைய பிரயோஜனத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க. எப்படி தெரியுமா? அவங்க இவங்கெல்லாம் அக்கிரமம் பண்ற ஆளுங்க. அவங்க என்ன சொல்றாங்க? கடவுள் அன்பாகவே இருக்கிறார், அங்கிருந்து தான் வருது இந்த ஃபீலிங் எல்லாம் நமக்கு. அப்போ இவன் தப்பு செய்ய நினைக்கும் போது என்ன சொல்லுவான்? தான் கூட இருக்கிற ஆளை பார்த்து சொல்லுவான், உனக்கு அந்த ஃபீலிங் இருக்கா? எனக்கு இருக்குது, உனக்கு இருக்குது. இப்போ யார்கிட்ட இருந்து வந்தது? இது கடவுள் நம்மளுக்கு அப்படி கொடுத்துட்டார். எப்படி கொடுத்துட்டாரு? உனக்கும் கொடுத்துட்டாரு, எனக்கும் கொடுத்துட்டாரு. அது பொங்கி வந்துகிட்டு இருக்குது. ஆகவே நம்ம அந்த உணர்ச்சி பெருக்கிலேயே அப்படியே போய்க்கணும். அந்த உணர்ச்சி என்ன சொல்லுதோ அதன்படி போய் காரியங்களை நடப்பித்து கொள்ள வேணும். ஏன்னா இது எங்கிருந்து வருது? உங்ககிட்டேருந்து வருதா? எங்கிட்டேருந்து வருது? கிடையாது, கடவுள்கிட்டேருந்து வருது. bible இல் சொல்லி இருக்குது ஒன்று யோவான் நாலு எட்டில், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பு தாம்மா பொங்கி வருது, அதுதான் பொங்கி வருது. ஃபீலிங் இருக்கா? ஆமாம் இருக்கா. அது அன்பு கடவுள்கிட்டேருந்து வந்தது. நான் போன வாரம் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் ருசி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாருன்னு. அப்போ நான் சொன்னேன், அப்புறம் நாக்கில் நரம்பு என்னத்துக்கு வச்சார் ருசிக்கிறதுக்கு? வெறும் கரண்டி மாதிரி வச்சுருந்தா உள்ளே தூக்கி போட்டுக்கலாம் சாப்பாட்டை. நான் வாயில் வைக்கும்போது அது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்கிறதுக்கு ஒரு இது ஆற்றலை வச்சுருக்கிறார் இல்லையா, ருசி ருசிக்கிற ஆற்றலை வச்சுருக்கிறாரு. ஏன்னா நான் அதை என்ஜாய் பண்ணணும்னு வசிக்கிற வச்சுருக்காரு. கடவுள் நல்லவர், சும்மா அள்ளி அள்ளி கொட்டிக்கோன்னு சொல்லலை. நல்லா ஒரு ஒரு பீஸாக எடுத்து நல்லா மென்று ருசித்து அதில் நல்லா மிளகா பொடி, நெய், அது இதெல்லாம் போட்டு பூண்டெல்லாம் நல்லா வறுத்து நல்லா போட்டு நல்லா கம கம கமன்னு வர்ற மாதிரி போட்டு நாக்கில் வச்சுன்னா ஊன்னு இருக்கும். அப்படியே அப்படி சாப்பிடுப்பா, போட்டு சும்மா லடுக்குன்னு முழுங்கிறாத அப்படிங்கிறாரு. ஏன்னா நல்லா ரசித்து சாப்பிட சொல்கிறார். அதுக்குன்னு அப்படியே போகிற வழியில் பக்கத்து வழியில் இருக்கிற வீட்டு கிச்சன்லாம் பூந்து அங்கே வச்சிருக்கிற சிக்கனெல்லாம் சாப்பிட்டு போக சொன்னார் என்ன? ஹலோ, அவங்க வீட்டு மரத்தில் இருக்கிறதெல்லாம் பறித்து சாப்பிட்டு போக சொன்னாரா? ஏன்னா உனக்கு நான் பசியை கொடுத்துருக்கிறேன், உனக்கு ஆசையை கொடுத்துருக்கிறேன், உனக்கு இது பிடிக்குது, உனக்கு எடுத்துக்கோ, எங்களை பார்க்கறியோ அதை பறிச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரா? கிடையாது. நாக்கில் நரம்பை வச்சிருக்கிறாரு, ருசிக்கிறதுக்குரிய ஆற்றலை வச்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் நல்லவர். ஆகவே மார்க்கெட்டுக்கு போய் நியாயமான விதத்தில் காய்கறி வாங்கி, கறி கடைக்கு போய் கறியை வாங்கி வீட்டில் கொண்டாந்து ஒரு ஆள்கிட்ட கொடுத்து நல்லா ஆக்க சொல்லி எப்படி வேணும்னு கேட்டு நல்லா உட்காந்து சாப்பிடுன்றார். எது நியாயம்? ஹலோ, போகிற வழியில் எல்லா கிச்சன்லையும் திருடி சாப்பிட்டீங்கன்னா ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். ஆனால் நான் போய் மார்க்கெட்டில் வாங்கி என் வீட்டில் கொண்டாந்து எனக்கு எப்படி வேணுமோ அப்படி ஆக்கி சாப்பிட்றதை யாரும் தடை செய்ய முடியாது. அது நியாயமானது. எனக்கு என்ன விருப்பமோ அப்படி நான் சாப்பிட்டுக்கிறேன். நியாயமான விதத்தில் தான் கர்த்தர் அதை வச்சிருக்கிறார் ஒழிய அநியாயமான விதத்தில் சில காரியங்களை நடப்பிக்கிறதுக்காக இதை சாக்கு போக்கா சிலர் உபயோகப்படுத்துகிறாங்க. தேவன் அன்பாகவே இருக்கிறாருன்னு சொன்னதை கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிக்கிறான் பாருங்க சிலர். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடிகாரன் தான் பாருங்க, மியூசிக்கெல்லாம் வாசிப்பான், ரொம்ப குடிப்பான், நல்ல பையன் தான். ஆனால் குடி பழக்கம் அவனுக்கு. அந்த ஒன்று தான் அவனுக்கு கெடுத்து போட்டுருச்சு, கொன்னே போட்டுருச்சு பாருங்க. அவன் சொல்லுவான், குடிக்காதுன்னு சொன்னால் இயேசுவே தண்ணீரை திராட்சரசமாக ஆக்குனார். எனக்கே வேதம் ஓதுவான் பாருங்க அவன்.
இயேசுவே தண்ணீரை திராட்சரசமாக்குனார், உனக்கு தெரியுமா? அதுவும் தண்ணி போட்டுட்டா இன்னும் ரொம்ப ஜாஸ்தி வரும் விளக்கங்கள்லாம். ஏன்னா அவனுக்கு வசதிக்கு தேவைப்படுது இது வசனம். பவுலே சொன்னார் இல்லையா, கொஞ்சம் ஒயின் சேர்த்துக்கோன்னாரு வயிற்று வலிக்காக. அங்கே சதா வயிற்று வலியாக இருக்குது உனக்கு. மெடிசினல் யூஸுக்காக எது எதுக்கோ பயன்படுத்துகிறாங்க மருந்து மாதிரி. இவன் சொல்கிறது வந்து காலையிலையும் வயிற்று வலி, மத்தியானமும் வயிற்று வலி, ராத்திரியும் வயிற்று வலி. இவன் வயிற்று வலி வேற வயிற்று வலி பாருங்க, பாட்டில் பாட்டிலாக குடிச்சா அதனால வர்ற வயிற்று வலி இது. வயிற்று வலினால குடிக்கல, குடிச்சதுனால வயிற்று வலி இது. இப்படி ஆட்கள் இருக்காங்க பாருங்க. வசனத்தை எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுனா, தங்களுக்கு என்ன வசதி, தங்களுக்கு என்ன ஆகணும், தாங்க என்ன அக்கிரமம் பண்ணணும், அதுக்கு ஏதாவது அந்த அக்கிரமத்துக்கு ஏற்ற மாதிரி வசனம் ஏதாவது இருக்கா? கடவுள் அன்பாகவே இருக்கிறார். பா, அன்பு பொங்குதா தான் கடவுள். கடவுள் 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 நடத்து. கடவுள் அப்படியே பொங்கி எழுகிறார் உனக்குள்ள. கடவுள் வந்துட்டாராக்கும். என்ன ஒரு அக்கிரமம் பாருங்க, இது நடக்குது உலகத்தில். கடவுள் தான் அந்த இதை கொடுக்குறார் உனக்கு. அப்போ அதை நடத்தலைன்னா தப்பு அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. கிடையாது, தேவன் அன்பாகவே இருக்கிறாருங்கிறது இந்த சமுதாயத்தில் அன்புன்னு சொல்லி எதெல்லாம் லேபிள் பண்ணுறாங்களோ அந்த அன்பை குறிக்கிறதுக்காக அப்படி சொல்லலை. இந்த சமுதாயத்தில் இதுதான் அன்புன்னு காட்டுறாங்க பாருங்க, அந்த அன்பை குறிக்கிறதுக்காக அதை சொல்லலை. தவறான அன்புன்ற பேரில் நடக்கிற தவறுகளை நியாயப்படுத்துவதற்காக தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு யோவான் சொல்லவில்லை. தேவன் எந்த யோவான் எந்த அன்பை பற்றி பேசுகிறார்? அன்பாகவே இருக்கிறார்னு. தேவர் பரிசுத்தராய் இருக்கிறார், நீதி உள்ளவராய் இருக்கிறார், உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அந்த தேவன் அன்பாய் இருக்கிறார், அன்பாகவே இருக்கிறார் என்ற அர்த்தத்தில் தான் சொல்றாரு ஒழிய, என்ன அநியாயத்தையும் பண்ணிக்கலாம், என்ன அக்கிரமத்தையும் பண்ணிக்கலாம், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பு ஒரு சாக்கு போக்காயிடுச்சு, பண்ணிக்க பரவாயில்ல, நீதியா நியாயமாது, அன்பா இருக்கிறார் அவர் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்றாங்க. கிடையாது. மூணாவது, தேவன் அன்பாகவே இருக்கிறார்ன்றதுக்கு அர்த்தம். இன்னைக்கு போகும்போது சொல்லிட்டே போங்க, தேவன் அன்பாகவே விளங்கிடணும். அது கண்டிப்பாக தேவன் அன்பாகவே இருக்கிறார்னா, தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு சொன்னால் சிலர் சொல்கிறாங்க, என்ன என்ன சொல்கிறாங்க, இந்த அர்த்தம் என்னன்னா, தேவன் எப்படிப்பட்டவர்ன்றதுக்கு இந்த ஒன்றே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அன்பாக இருக்கிறார், வேற எதுவும் கிடையாது தேவனிடத்தில். தேவன் அன்பாகவே இருக்கிறார்னா அன்பாக மாத்திரம்தான் இருக்கிறார், வேற எதுவுமே கிடையாது.
இந்த ஒரு வார்த்தையில், அன்புன்ற ஒரு வார்த்தையில அவருடைய முழு சுவாபமும் அடங்கிடுச்சு. அவரை குறித்த எல்லா தகவல்களும் இந்த ஒரு வார்த்தைக்குள்ள வந்துருச்சுன்றாங்க. உண்மையா அது? தேவன் எப்படி இருக்கிறார்ன்றது குறித்த எல்லா தகவல்களும் இந்த ஒரு வார்த்தைக்குள்ள வந்துருச்சா? அன்பாகவே இருக்கிறார்ன்ற ஒரு வார்த்தைக்குள்ள வந்துருச்சா? தேவன் எப்படி இருக்கிறார்ன்றதை பற்றி வேதவசனம் பல காரியங்களை சொல்லுது. அதெல்லாம் எடுத்துக்க வேணாமா? தேவன் சர்வ வல்லவராய் இருக்கிறார், சர்வ ஞானியாய் இருக்கிறார், சர்வ வியாபியாய் இருக்கிறார். வெறும் அன்பாக மாத்திரமா இருக்காரு? இல்ல, சர்வ வல்லவர், சர்வ ஞானி, சர்வ வியாபி, எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு இல்லையா? அவர் மாறாதவராய் இருக்கிறார், அவர் ஆளுகிறவராய் ஆண்டு கொள்கிறவராய் இருக்கிறார், நீதி உள்ளவராய் இருக்கிறார், நியாயாதிபதியாய் இருக்கிறார், உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இருக்கீங்களா? அன்பாகவும் இருக்கிறார். அதாவது வெறும் அன்பாக இருக்கிறார்ன்றதை சொன்னா போதும், மீதி மீதி எல்லாம் தேவையில்லை, இதுக்குள்ளே எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றது தப்பு கிடையாது. நான் இன்னும் வாசித்து காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. ஏன்னா தேவன் நீதி உள்ளவராக இருக்கிறார், சத்தியம் உள்ளவராக இருக்கிறார், உண்மை உள்ளவராக. எதையாவது ஒன்றை மறுத்தீங்கன்னா இந்த பைபிளில் இருக்கிற தேவனை நீங்கள் மறுத்துட்டீங்க. ஏன்னா இந்த பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற தேவன் இப்படி எல்லாம் இருக்கிறார். இந்த ஒரு வார்த்தை பத்தாது, ஆனால் அது ரொம்ப முக்கியமான வார்த்தை அப்படின்னு சொல்லலாம் ஒழிய இந்த ஒரு வார்த்தையில எல்லாம் அடங்கிருச்சுன்னு சொல்ல முடியாது. வெறும் அன்பாக தான் இருக்கிறார், வேறு எதுவுமே கிடையாதுன்னு சொல்றது தவறு. சில காரியங்களை காண்பிக்கிறேன். யோவான் நான்காம் அதிகாரம், யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். தேவன் ஆவியாய் இருக்கிறார். பாத்தீங்களா? தேவன் என்னவா இருக்கிறாரு? அப்ப இது வேணாமா? அன்பாய் இருக்கிறார், அன்பாகவே இருக்கிறாருன்னு இருக்குது. ஆனா இங்கே என்ன சொல்லியிருக்கு? தேவன் ஆவியா. இதுவும் தான் உண்மை. சரி, இன்னொரு வசனம் காட்டுறேன், சிலர் கொஞ்சம் ஷாக்கிங் ஆக போகுது. பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பது எபிரேயர். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே. நிறைய பேருக்கு இது ரொம்ப மூளை குழம்பிடுது அவங்களுக்கு. ஐயோ என்ன பிரதர், அன்பாய் இருக்கிறாருன்னு நீங்கள் இப்போ பார்த்தா ஆப்போசிட்டாக இருக்குது, பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாருன்றீங்க. ஐயோ ஏதாவது ஒன்றை விட்டுருங்க பிரதர். அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, தேவன் அக்கினியாக இருக்கிறாருன்னு அதை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தினா அம்மமும் பயந்து ஓடுறான். கடவுளா ஐயோ கொன்னே போடுவார், அழிச்சு போடுவாருன்னு. அதனால பெண்டுலம் இன்னொரு பக்கம் ஸ்விங் ஆயிடுச்சு. என்னென்னா தேவன் அன்பாக மாத்திரம்தான் இருக்கிறார், அது கிடையாது போ அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் பைபிளில் சொல்லி இருக்குது தேவன் பட்சிக்கிற அக்னியாக இருக்கிறாருன்றத. நமக்கு ஒருவேளை ஒரு மாதிரி இருக்கலாம் அதை வாசிக்கும் போது, ஆனால் உண்மை அதுதான். வேத வசனம் சொல்லுது, அன்பாகவே இருக்கிற தேவன் பட்சிக்கிற அக்னியாகவும் இருக்கிறார்.
நல்லா இல்லையா பிரதர்? அது பட்சிக்கிற அக்னியா இல்லைன்னு இருந்தா இருக்கிறதுனால தான் இந்த அன்பாகவே இருக்கிறார்ன்றது எடுபடுது, அது ஹைலைட் ஆகுது. பாருங்க, இருள் இருக்கிறதுனால தான் வெளிச்சத்துக்கு அர்த்தமே இருக்குது. இருளை ஒழிச்சிட்டிங்கன்னு வைங்க, வெளிச்சத்துக்கு ஒரு பெரிய விசேஷம் இல்லாமல் போயிடும். வெளிச்சம் ஏன் விசேஷமானது? இருள்னு ஒன்று இருக்குது, பயங்கரமானது அது. ஒளி வெளிச்சம்ங்கிறது அற்புதமானது, நல்லது. இந்த இருள் இருக்கிறதுனால தான் ஒளிக்கு அர்த்தமே இருக்கிறது. கசப்புன்னு ஒன்று இருக்குது, அது இருக்கிறதுனால தான் இனிப்புன்னு இருக்குது இல்லைங்களா? எதிரும் புதிருமா இருக்குது. கசப்புன்னு இருக்கிறதுனால தான் இனிப்புங்கிறதுக்கு ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது, ஒரு பெரிய அதுக்கு அதனுடைய மகிமை பெருசாக வழங்குது நமக்கு. ஒருத்தர் சொல்கிறாரு, ரெண்டு பேரும் ஒத்து போகணுங்க, ஒரே மாதிரி சிந்திக்கணும், வித்தியாசமே இருக்கக்கூடாது. ஆனால் எனக்கு அவங்களோட ஒத்து வரல, ரெண்டு பேரும் ஒன்றா சிந்திக்க முடியல, ஒரே மாதிரி சிந்திச்சு ஒரே மாதிரி நினச்சி ஒரே மாதிரி காரியங்களை செய்கிற அந்த மாதிரி மனசு வர முடியாது. நான் டவலை இப்படி மடித்தா அவங்க இப்படி மடிக்கிறாங்க, பேஸ்ட்டை இப்படி உருட்டினா அவங்க இப்படி உருட்டி வைக்கிறாங்க. எனக்கு எல்லாம் ஆப்போசிட்டாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எனக்கு அவங்களுக்கு ஒத்து எண்ணம் ஒன்றும் சேரவே மாட்டேங்குது. வித்தியாசம், ரெண்டு பேரும் வித்தியாசம். ஒன் ரெண்டு பேரும் ஒத்து ஒத்தே வராது. ஒத்து வந்தால் தான் நான் வாழ முடியும். நான் சொன்னேன், ஒத்து வராது ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் அட்வான்டேஜாகவும் இருக்கலாம், நல்லதாகவும் இருக்கலாம். ஏன்னா சில விஷயங்கள் நீங்கள் சரியான தப்பு செய்கிற ஆளாக இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, செய்கிற தப்பை கொஞ்சம் கரெக்ட் பண்ணுவாங்க. இப்படி பண்ணாதீங்க, நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி கரெக்ட் பண்ண. நல்லதா அது? ரெண்டும் சேர்த்திங்கன்னா, இதையும் அதையும் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ்டாக வரும் அப்படின்னா முழிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி திங்க் பண்ணி ஒரே மாதிரி யோசித்தா அப்போ ஒரு ஆள் தேவையில்லையே, வேஸ்ட்டு. யோசித்து பாருங்க, நல்லா ஆழமாய் சிந்திக்கவும். கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திக்கிறதுனால தான் அதில் சில பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா? இப்போ இருள் ஒளின்னு இருக்குது, இனிப்பு கசப்புன்னு இருக்குது. அது மாதிரி தான் தேவன் அன்பாகவே இருக்கிறார்ன்றார், அதே நேரத்தில் தேவன் பட்சிக்கிற அக்னியாய் இருக்கிறார்ன்றார். நான் சொல்றேன், அவர்கிட்ட அவர்கிட்ட கோபாக்கினை இல்லைன்னா அந்த கோபாக்கினை தண்டனையை தரலனா அன்புக்கும் மன்னிப்புக்கும் அர்த்தமே இருக்காது. நல்லா கவனிங்க, அன்புக்கும் மன்னிப்புக்கும் அர்த்தமே இருக்காது. வாசிங்க பாப்போம், சங்கீதம் ஏழு, சங்கீதம் ஏழு பதினொன்று. இது இன்னொரு ஷாக்கிங் வசனம். தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். இதை வாசனம் நிறைய பேருக்கு ஏமாற்றம். ஐயோ ஐயோ, என்னையாவது பாவியை நேசிக்கிற தேவன் நினச்சேன், கடைசியில் பாவியின் மேல் டெய்லி கோபமாக இருக்கிறார், டெய்லி கோபமாக இருக்காருன்னு எழுதிருக்குது. இது என்ன வசனம் அது? டெய்லியாக கோபமாக இருக்கிறது அவன் மேலே, டெய்லி கோபமாக இருக்கிறாரு. டெய்லி அவர் கோபமாக இல்லைன்னா பாவி மேலே அவர் நியாயமுள்ளவரே இல்லைன்னு அர்த்தம். அக்கிரமம் நடந்துகிட்டு இருக்குது, கோபமே இல்லையா? உங்களுக்கு தெரியுமா, புதிய ஏற்பாட்டில் sermon on the mount, இந்த மலை பிரசங்கத்தில் இயேசு சொல்கிறாரு, be angry and sin not. எப்படி சொல்லி தமிழில்? கோபம் கொண்டு பாவம் செய்யாதிருங்கள். கோபம் கொள்ளுங்கள், ஆனால் பாவம். ஆனால் நிறைய பேர் எப்படி வாசிக்கிறாங்க அதை, கோபம் கொள்ளாதிருங்கள்னு. கோபம் கொள்ளாதிருங்கள்னு சொல்லலை. ஊரில் நடக்கிற அக்கிரமத்தை பார்த்தா கொஞ்சமாவது கோபம் வரணுமா வரக்கூடாதா? கொஞ்சம் கூட கோபம் வரலன்னா ஒன்று ஒரு சொரணியும் இல்லைன்னு அர்த்தம், ரெண்டு எந்த அறிவும் இல்லைன்னு அர்த்தம், மூணு ஒருவேளை நம்மளே அக்கிரமக்காரனாக இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் அங்கே எழும்புது. அதனால தான் கோபமே இல்லை. ஊரில் நடக்கிற அக்கிரமத்தை பார்த்தா உள்ள கோபம், ஒரு சாதாரண மனுஷனுக்கு, கடவுளுடைய பிள்ளைக்கு உள்ள ஒரு இண்டிக்னேஷன், ஒரு பரிசுத்த கோபம் ஒன்று உண்டாகணும். அதை வச்சு தப்பு செய்யலை, நம்ம யாரையும் கொலை பண்ணல, அடிக்கல, பிடிக்கல, ஒன்றும் பண்ணல. ஆனால் உள்ள அதை குறித்த ஒரு வெறுப்பு, அந்த தவறின் மேல் ஒரு பகை, அந்த தவறை குறித்த ஒரு விரோத எண்ணம், இது சரியில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகாதா இல்லையா? கோபம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அந்த கோபம் தப்பா? ஹலோ, சிலர் நினைக்கிறாங்க கிறிஸ்தவனா கோபமே வரக்கூடாது. ஆமாம், ஒருத்தன் அக்கிரமம் பண்ணிக்கிட்டே இருப்பான் நாட்டில், நம்ம பாட்டுக்கு வந்து தோத்திரம், பிரைஸ் the Lord, இதா கிறிஸ்தவன்? ஹலோ, கிடையாதுங்க. உள்ள ஒரு கோபம், நீதி நடக்கணும், நியாயம் நடக்கணும், எப்படியாவது நீதி செய்யப்பட வேணும் என்கிற ஒரு தாகம் உள்ள இருக்குதா இல்லையா? அப்ப அது எங்கிருந்து வருதுங்க? கடவுள் கொடுத்தது அது. நீங்களும் நானும் கடவுளை போல உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். தினந்தோறும் அக்கிரமம் செய்கிறவனை கடவுள் பார்க்கும்போது, பாவியை கடவுள் பார்க்கும்போது, கடவுளுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறத அவர் பார்க்கும்போது அவர் கோபப்படுகிறாருங்கிறதுல கொஞ்சம் கூட தப்பு கிடையாது.
கொஞ்சம் கூட தப்பே கிடையாது. கோவப்படுகிறார், ஆமாம், கோவப்படுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா அவர் நீதி உள்ளவர். அதை வசனம் அதே சொல்லுது, வசனமே சொல்லுது, அவர் நீதி உள்ளவர், நீதி உள்ள நியாயாதிபதி. அதனால தான் கோவப்படுறாரு. அவர் நீதி உள்ளவரா இல்லைன்னா அவரும் அக்கிரமம் செய்யற பார்ட்டியா இருந்தா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. அவர் நீ அவர் நீதி உள்ளவர்.
கோவையில் sam பி chelladurai பேசுகிறார். நாள் பிப்ரவரி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் நடைபெறுகிறது. நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. இடம் சியோன் தேவசபை, கே கே புதூர், கோவை முப்பத்தி எட்டு. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும்.
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பிசாசை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும். தேவனே ஒளியும் மீட்புமானா, யாருக்கு அஞ்சிடுவே? அவரே என் வாழ்வின் பெலனானா, யாருக்கு பயப்படுவே?
அவரே என் வாழ்வின் பெலனானா யாருக்கு பயப்படுவேன்? கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.